Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இந்த நேரத்தில் ஒரு ரகசியம் பேசியே ஆகணும். பொறுமையாக கேள், நிதானமாக கேள். வேறு எதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. மனிதனாக பிறந்து விட்டாலே உனக்கு கஷ்டங்கள் ஏற்படும். அதை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி என்று காலம் காலமாக உன்னிடத்தில் கூறி கூறி இதை பழக்கப்படுத்தி விட்டார்கள். அவ்வளவுதான். அதையெல்லாம் காதில் வாங்கி கொண்டால் வாழ்க்கையை ஓட்ட முடியாது, நகட்ட முடியாது. உன்னுடைய வேலையை மட்டும் செய்து கொண்டே போ. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் உன் சாய் சொல்வதை கேள். முன் ஜென்ம கர்மாவின்படி உனக்கு நடந்தே தீரும். அதன்படி உனக்கு நல்லது நடந்தால் அதை அனுபவிச்சிக்கோ. அதுவே கெட்டதாக நடந்தால் அதனால் உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் இந்த சாயி நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன்னையும் உன் கண்ணீரையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் உன்னிடத்தில் தனியாக பேச வந்தேன். நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். வழி தெரியாமல் இப்போது தவித்து கொண்டிருக்கிறாய். இன்று உனக்காக ஒரு புதிய கதவை நான் திறக்கப் போகிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த சாயின் மீது நீ நம்பிக்கை வைக்கணும். என்னை திடமாக நம்பணும். எந்த நொடியிலும் உனக்கு திருப்பு முனை நடக்கலாம். என் சொல்லிலிருந்து ஒருபோதும் நான் தப்ப மாட்டேன், தவற மாட்டேன். சிறிது கால தாமதம் ஆகும், அவ்வளவுதான். ஆனாலும் என்னிடம் நீ கேட்டதை விட சிறந்த ஒன்றை நான் உனக்கு தருவேன். அழகானவர்களுக்காக ஒருபோதும் நீ ஏங்காதே. இந்த உலகத்தில் தான் தான் அழகு என்ற கர்வமும் ஆணவமும் அவர்களுக்குள்ளே முழுமையாக நிறைந்திருக்கும். அதுபோல் அழகில்லாதவர்களை ஒதுக்கியும் விடாதே. ஏன்னா அவர்களுக்குள் ஒரு அழகிய ஆன்மா மறைந்திருக்கும். வாழ்க்கையில் உனக்கு இருப்பதைப் போன்றுதான் எல்லோருக்கும் 1000 பிரச்சனைகள் இருக்குமென நீ உணர்ந்து தெளிந்து விட்டால் யாரிடத்திலும் கோபப்படவோ பிழை கண்டுபிடிக்கவோ மாட்டாய். மாறாக நீ உணராமல் இருந்தே ஆனால் உன் உறவுகளையும் நட்புகளையும் வெகு விரைவில் இழந்து விடுவாய். எந்த சூழ்நிலையிலும் தங்கமே, எதற்காகவும் நீ அடுத்தவரை சார்ந்து இருக்காதே. முதலில் உன்னையே நீ ரசித்துப்பார், உன்னையே நீ மதித்துப்பார், உன் மீது நீ நம்பிக்கை வைத்துப்பார். அனைத்தையும் நீ வென்று விடுவாய். எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல வாழ்க்கையில் உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு. அதுவே உன் மீதுள்ள மதிப்பை இன்னும் உயர்த்தும். நீ உன்னுள் புதைக்கப்பட்ட ரகசியத்தை ஒருபோதும் வெளியே எடுத்து அடுத்தவர் மனதில் விதைத்து விடாதே. ஏன்னா காலப்போக்கில் சூழ்நிலைகள் மாறும்போது அந்த விதையானது முளைத்து பல கிளைகளோடு மிகப்பெரிய மரமாக வளர்ந்து உன்னையே அழித்துவிடும். ஞாபகத்தில் வச்சுக்கோ.
நீ வாழும் இடத்தில் நீ எதையாவது சாதிக்க வேண்டும் என முடிவெடுத்து விட்டால் உன் வயதை பற்றிய கவலையை புறந்தள்ளிவிட்டு நான் இன்னும் இளமையாகத்தான் இருக்கிறேன் என்று மட்டும் மனதில் எண்ணிக்கொண்டு இன்றே அதற்கான முயற்சிகளில் இறங்கு. உனக்கு வெற்றி நிச்சயம். வயது என்பது வெறும் எண்ணிக்கை மட்டும்தானே ஒழிய அது உன் முயற்சிக்கான தடையல்ல என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. பிறர் உனக்கு அன்பு செய்தால் அவர்களுக்கு நன்றி சொல். நன்றி உணர்வு சமூகத்தில் உன்னை உயர்ந்தவனாக்கும். உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கு கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியோடு வாழு, அவ்வளவுதான். எதிர்காலத்தை பற்றிய பயம் உன் மனதில் இருந்தால் அதை இன்றே தூக்கி எறிந்துவிடு. இந்த சாய் எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன், இருப்பேன். நீ செய்யும் தவறுகளை பற்றி அடுத்தவரிடம் கூறுபவர்களை உன் அருகில் வைத்துக் கொள்ளாதே. ஞாபகம் வச்சுக்கோ. அது உனக்குள்ள நன்மதிப்பை கெடுத்துவிடும். மாறாக உன் தவறுகளை உன்னிடம் கூறுபவர்களை அருகே வச்சுக்கோ. அப்போதுதான் உன் தவறுகளை திருத்தி கொண்டு நீ உயர்ந்து நிற்க முடியும். உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதில் மட்டும் கவனம் செலுத்த. தேவையில்லாதது அனைத்தும் உன்னை விட்டு தானாக விலகிவிடும். எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, என்னால் முடியும் என்ற முடிவை மட்டும் நீ எடுத்தாலே போதும். அந்த காரியத்தை முடிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் உன் மூளையும் உடம்பும் செய்து முடித்துவிடும். நான் உறுதுணையாக உனக்கு துணை நிற்கும் போது காரியம் முடிந்துவிடும். பயப்படக்கூடாது. அதனால்தான் என் பிள்ளை தளர்ந்து போன என் பிள்ளை இடத்தில் ரகசியமாக பேச வந்தேன். நிம்மதியான வாழ்க்கை உனக்கு வேண்டுமென்றால் உன்னுடைய வருமானத்திற்குள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ பழகிக்கோ. அடுத்தவரை பார்த்து உன் தேவைக்கு அதிகமாக ஆசைப்பட்டு கடன் வாங்கி விடாதே. ஏன்னா அதுவே உன் நிம்மதியான வாழ்க்கையை கெடுத்து இறுதியில் உன்னையே அழித்துவிடும். நல்லவற்றை கூட்டிக்கோ, தீயவற்றை கழிச்சிக்கோ, அன்பை பெருக்கிக்கோ, எதிர்காலத்தை வகுத்துக்கோ. உன் வாழ்க்கை சிறக்கும். உன் கணக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ மறக்கக்கூடாது என்று அடிக்கடி நான் சொல்வது, நோய் நீங்கிய பின்பு மருத்துவரையோ, கரையை சேர்ந்த பின் கரை சேர்த்தவரையோ, உதவி பெற்ற பின்பு அதை செய்தவரையோ, மனைவி வந்த பின்பு பெற்றோரையோ மறந்துவிடக்கூடாது. உனக்காக முடிவு செய்யப்பட்டு இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒன்று உன் கற்பனைக்கு எட்டாத துயரத்தில் இருந்தாலும் உன் தொடர் முயற்சியால் அது உனக்கே கிடைத்தே தீரும். உன் வளர்ச்சிக்காக வாழ்க்கையில் நீ ஒரு புதிய முயற்சியை எடுக்க முற்படும் போது அந்த செயலுக்கான விஷயத்தை பற்றி முழுமையாக இல்லாவிட்டாலும் சரி, ஓரளவு தெரிந்து கொண்ட பிறகு உன்னுடைய செயலுக்கான முன்னெடுப்பு இருக்குமே ஆனால் உனக்கு வெற்றி நிச்சயம்.
நிச்சயமாக உனக்கு யார் பதில் சொல்ல வேண்டுமோ அவர்கள் சொல்வார்கள். ஒருவர் தேவையின்றி உன்னை குறை சொன்னால் அதற்காக கலங்காது. ஏன்னா நல்ல குணம் படைத்த யாரும் மற்றவர்களை குறை சொல்ல மாட்டார்கள். உனக்கு குறை சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து பேசுபவர் கண்களுக்கு உன்னுடைய எல்லா செயல்களுமே தப்பாகத்தான் தெரியும். உன்னை பற்றி குறை சொல்ல அவர்கள் 100 காரணங்களை தேட வேண்டும். ஆனால் அவர்களை பற்றிய குறைகளை சொல்ல இந்த உலகம் 1000 காரணங்களோடு காத்திருக்கிறது என்பதை அவர்கள் ஒருபோதும் உணர்ந்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த உலகத்தில் உனக்கு எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்தவர்கள் துன்பம் வரும்போது துவண்டு விடுவதும் இல்லை, இன்பம் வரும்போது துள்ளி குதிப்பதும் இல்லை. அதுபோல்தான் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு அனுபவத்திலும் நல்லது கெட்டது இரண்டுமே கலந்திருக்கும். அதை நீ எப்படி பிரித்து உள்வாங்கிக் கொள்கிறாய் என்பதில்தான் உன் வாழ்க்கையின் ரகசியம் அடங்கியிருக்கிறது. இதை நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு வெற்றி நிச்சயம்தான். நீ எதை மாற்ற நினைத்தாலும் அதை நிலைத்து நிற்கப் போவதில்லை. பிறகு ஏன் உனக்கு தேவையற்ற மனக்கவலை? இப்படிப்பட்ட மனக்கவலை இருப்பதால் தான், இருந்ததால் தான் உன்னிடத்தில் ரகசியமாக ஒரு சில விஷயங்களை உன் சாய் பேச வந்தேன். என்னுடைய பேச்சை முழுமையாக கேட்டாயா? பொறுமையாக கேட்டால் நான் சொல்வதை எதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை ஏற்றுக்கொண்டு, எதை விட்டுவிட வேண்டுமோ அதை விட்டுக்கொண்டால் உன் வாழ்க்கையை சுவராசியமாக நடத்தி கொண்டே செல்லலாம். கிடைக்கப்பெற்ற இந்த நேரத்தில் உனக்கு பிடித்த வாழ்க்கையை மனக்கவலையின்றி சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போ. ஓம் சாய்ராம்.